எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலை உணவு என்னெல்லாம் செய்கிறேன் அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு பச்சை புளி சாதம் செய்ய போகிறேங்க. இது எங்கள் ஊரில் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. அப்புறம் வந்து இட்லி உப்புமா. இந்த இட்லி உப்புமாவில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வெஜிடபிள் இட்லி உப்புமாவாக கொடுக்க போகிறேன். இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ஒரு எள்ளு துவையல், நம் பாரம்பரியமான எள்ளு துவையல் தான் இன்றைக்கி வந்து தொட்டுக்கிறதுக்கு செய்ய போகிறேன். இந்த புளி சாதத்துக்கும் இந்த எள்ளு துவையலுக்கும் ஒரு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதுவும் அம்மாலாம் முந்தி என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த நாள் மாவு இல்லை அப்படின்னா முதல் நாளே பிளான் பண்ணி ஓரளவுக்கு அரிசியை வந்து அதிகமாக வச்சு வச்சுருவாங்க. அதில் வந்து பச்சை புளியை ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை தாளித்து கொடுப்பாங்க. ஸ்கூலுக்கு கூட அதையே கூட கொடுத்து அனுப்புவாங்க, கொண்டு போயிருக்கோம். அதுக்கு ஒரே ஒரு கப் தயிர் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து புளி சாதம்னா இப்படி தான் செய்வாங்க பெரும்பாலும் எங்கள் ஊர்லலாம். புளிக்காய்ச்சல்லாம் வந்து அதிகமாக செய்ய மாட்டாங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நிறைய போட்டு தாளித்து கொடுப்பாங்க. இது எப்படி பிசையிறது அப்படிங்கிறத நான் வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுக்காமல் விட்டுட்டேன். சாதாரணமாக சாதம் மீந்து போயிடுச்சுன்னா நீங்கள் நைட் வந்து அந்த சாதம் ஆறின சாதத்தில் கொஞ்சம் புளி கரைச்சிக்குங்க. அதாவது ஒரு உலக்கு சாதம் உங்களுக்கு மீதியாச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நல்ல ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிடாதுங்க, கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு அது கெட்டியாக கரைச்சிக்குங்க. கெட்டியாக கரைச்சிட்டு அந்த சாதத்தில் கூட ஊற்றி பெசரிடுங்க. கூடவே வந்து உப்பு போட்டுருங்க. கல் உப்பு தூள் உப்பு எதுனாலும் போட்டுக்கலாம், கரைஞ்சிரும். போட்டு பிசைஞ்சு நல்லா அமுத்தி மூடி வச்சுருங்க. மறுநாள் காலையில் எடுத்துட்டு இதை தாளிக்க வேண்டியது, அவ்வளோதாங்க. இதை கொங்கு ஏரியாவில் இந்த பச்சை புளி சாதம் ரொம்பவே பிரபலங்க. இந்த சாதத்தை வந்து நாங்கள் வந்து கட்டு சாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த நாள்லாம் கோவில் குளத்துக்கெல்லாம் போகிறதா இருந்தால் காலையில் போயிட்டு சாயங்காலம் வர மாதிரி இருந்துச்சுன்னா மாட்டு வண்டி கூட்டுவாங்க. மாட்டு வண்டியை கட்டி அதில் வந்து எல்லாருமே வந்து அந்த புளி சாதத்தை என்ன பண்ணுவாங்க, ஒரு துணி மூட்டையில் கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி தாளிச்ச வெள்ளை துணி மூட்டையாக கட்டி அதை எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் வந்து கையில் உருட்டி கொடுப்பாங்க. இதை வந்து கட்டு சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பச்சை புளி சாதத்தை தான் அந்த நாளில் வந்து இப்படி வெளியில் போகிற இடத்துக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. இதெல்லாம் தான் எங்கள் வீட்டு காலை உணவாக நான் ரெடி பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம்.
காலை டிஃபனுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க.
இட்லி உப்புமா செய்கிறதுக்கு நான் இட்லிகளை முந்தின நாள் நைட்டே இந்த மாதிரி ஊற்றி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க.
அப்புறம் அதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், கேரட்டு, குடமிளகா, இஞ்சி பூண்டு பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் இஞ்சி துருவி கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் நான் பரங்கிக்காய் கூட எடுத்திருக்கேங்க. அப்புறம் பச்சை புளி சாதத்துக்கு இந்த மாதிரி புளி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வெங்காயம், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு தான் நம்ம இப்போ தாளிக்க போகிறோங்க. எள்ளு துவையலுக்கு எள்ளு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ அந்த 4 டேபிள் ஸ்பூன் எள்ளை ஒரு வாணலியில் போட்டுட்டு இப்போ நம்ம வந்து நல்லா அடுப்பை சிம்மில் வச்சே வறுத்துக்கணுங்க. அடுப்பை வந்து தூண்டி விட்டீங்க அப்படின்னா கருகிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சே நான் வறுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம வாணலியில் சேர்த்த எள் வந்து அப்படியே நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ உங்களுக்கு வெடிக்கிற சவுண்டு கேட்கும் பாருங்கள். அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும், கடுகு வெடிக்கிற மாதிரி வெடிக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொரியும் போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. அந்த சூட்லேயே அது வந்து நல்லா பொரிஞ்சிரும். இப்போ கருப்பு உளுந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த உளுந்து கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சுங்க. கொஞ்சம் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் இந்த எள்ளு துவையலுக்கு. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் வறுத்திங்கன்னா போதும். இப்போ அந்த நம்ம ஆற வச்ச எள் மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்து நல்லா ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு எள்ளு சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பச்சை புளி சாதம் தாளிக்கிறதுக்கு வாணலியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணால் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளிச்சிட்டு இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா வெங்காயம், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னாலும் போட்டுக்கலாங்க. இதில் சேர்த்துற அந்த சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால் வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தணும். நம்ம சாதம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு வெங்காயம் சேர்த்தணுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதுலேயே சேர்த்துக்கிட்டேங்க. இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கிடணுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம பச்சை புளி ஊற்றி கப்பில் எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்தாச்சுங்க. சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த சாதம் வந்து நல்லா சூடேறிடணுங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சை புளி சாதம் ரெடி ஆயிரும். எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் உப்பு போட்டு நல்லா பெசரி விட்டுட்டேங்க. நல்லா சூடேற்றுனா போதும், அவ்வளோதாங்க. கடைசியாக ஃபைனலாக 1 டீஸ்பூன் நீங்கள் விருப்பப்பட்டால் நல்லெண்ணெய் மேலால் சேர்க்கலாம். இல்லை முதல்ல ஊற்றுனதே போதும்னா அப்படியே விட்டுறலாங்க. நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இப்போ நல்லா பெரட்டி விட்டு இறக்கியாச்சுங்க. பச்சை புளி சாதம் ரெடிங்க. அடுத்ததாக இட்லி உப்புமாவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இட்லிகளை வந்து லேசாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி பெசரி விட்டுக்கணுங்க. ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளேயே போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப கொல கொலான்னு ஆயிரும், ஒரு மாதிரி இட்லி வத வதன்னு ஆயிரும். அதனால் லேசாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி உதிர்த்து விட்டுட்டு அப்புறம் நம்ம இட்லி உப்புமா தாளிக்கலாங்க. இட்லி உப்புமா இன்றைக்கி வெஜிடபிள் இட்லி உப்புமா தான் பண்ணுறேன். கடலெண்ணெய் தேவைக்கு ஊற்றிக்கிட்டேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். கூடவே பச்சைக்கடலை பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய் இது எல்லாமே சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பொடியாக நறுக்குனதையும் சேர்த்துடலாங்க. இது ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள் சேர்த்துடலாங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட், கொடமிளகா, பரங்கிக்காய் மூணுமே எடுத்திருக்கேன். இப்போ கேரட், கொடமிளகா சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்ச பரங்கிக்காயும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முட்டைக்கோசு, பச்சை பட்டாணி இதெல்லாமே சேர்க்கலாம்.
இட்லியில் நமக்கு உப்பு இருக்கும், அதனால் இந்த காய்க்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடணும். இந்த காய் வேகிற அளவுக்கு தெளிச்சுக்கலாம்.
வெங்காயம் மட்டுமா இருந்தால் ஜஸ்ட்டு சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இந்த காய் வேகிறதுக்காக இப்போ நம்ம மூடி போடுறோங்க. ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டிங்கனாவே இந்த அளவுக்கு காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம உதிர்த்தி வச்சுருக்க இட்லிகளை இதில் சேர்த்துடலாங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கணும். அடுப்பை குறைச்சே வச்சு பெரட்டி விடுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அப்புறம் அடியில் பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா நல்லா இட்லி சூடேறிடணும். அந்த உதிர்த்து வச்ச இட்லி வந்து சூடேறினதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட இட்லி உப்புமாவும் இப்போ ரெடிங்க. அதுவும் வெஜிடபிள் இட்லி உப்புமா ரெடிங்க. நான் இதுலேயே ஃபைனலாக கொஞ்சம் ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து பிளாக் பெப்பர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தாங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் இப்போ காலை உணவு வெஜிடபிள் இட்லி உப்புமா, பச்சை புளி சாதம், கூடவே ஒரு எள்ளு துவையல், இது எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. அதுவும் இந்த மாதிரி பச்சை புளி சாதமெல்லாம் செஞ்சு தயிர் தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு சளி இருக்கிறதுனால இன்றைக்கி நான் துவையல் எடுத்துக்கிறேங்க, இல்லைன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தயிர்.
என்னங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி பச்சை புளி சாதம் நல்லா சூடாக இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் இந்த எள்ளு சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த மசாலா இட்லி உப்புமாவும் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இன்னைக்கு பச்சை மிளகா, வரமிளகா, பெப்பர் இது மாதிரி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு மிளகாத்தூள்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் மஞ்சள் தூள் கூட சேர்த்து செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாதாரண உப்புமாவே செய்யறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸ்க்கு வெஜிடபிள்ஸும் சேருது இல்லைங்களா? இன்னைக்கு நான் செஞ்ச இந்த மார்னிங் breakfast உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்காகவே நான் இட்லி ஊற்றி வச்சுட்டு ஒரு ஒரு நாளைக்கு வந்து இட்லி உப்புமா செய்வேன். அதே மாதிரி பச்சைப்புளி சாதமும் இதுக்காகவே கொஞ்சம் சாதம் அதிகமாக வச்சு நைட்டு பெசரி வச்சுட்டு செய்வாங்க. நம்ம மீந்து போனாலும் செய்யலாம். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.